ஹலோ ஆஸ்பிரன்ட்ஸ், TNPSC எக்ஸாமுக்கு படிச்சுட்டு இருக்கீங்களா? அப்பப்போ டெஸ்ட்டும் போட்டு பாருங்கள். டெஸ்ட்டு போட்டு போட்டு ப்ராக்டிஸ் பண்ணால் தான் நம்ம வந்து என்னென்ன தப்பு பண்ணுறோம், என்னென்ன மிஸ்டேக் விடுறோம் அப்படின்னு சொல்லி அதை வந்து நம்ம கரெக்ட் பண்ணிக்க முடியும். தமிழ்லேருந்து முக்கியமான 50 கொஷின்ஸ் கொடுத்துருக்கேன். உங்களால் எத்தனை கொஷின்ஸ்க்கு ஆன்சர் பண்ண முடியும்னு பாருங்கள். ஃபஸ்ட் கொஷின், வங்கூல் எனும் சொல்லின் பொருள் என்ன? ஆன்சர் காற்று. இயற்கை தவம் என்று அழைக்கப்படும் நூல் எது? இயற்கை தவம் என்று அழைக்கப்படும் நூல் எது? சீவக சிந்தாமணி. ம.பொ. சிவஞானம் அவர்களின் தாயின் பெயர் என்ன? அவர்களின் தாயின் பெயர் சிவகாமி. முல்லைத்திணைக்குரிய பெரும்பொழுது எது? முல்லைத்திணைக்குரிய பெரும்பொழுது எது? கார்காலம். செலவு என்பதன் பொருள். செலவு என்பதன் பொருள் என்ன? வழி. 1966இல் உலகத் தமிழ் மாநாடு நடைபெற்ற இடம் எது? Kuala Lumpur, Malaysia. பிள்ளைத்தமிழின் இரண்டாவது பருவம் என்ன? இரண்டாம் பருவம் செங்கீரை. சுகுவாமிஷ் பழங்குடியினர் அமெரிக்காவில் எங்கு வாழ்ந்தார்கள்? சுகுவாமிஷ் பழங்குடியினர். Answer option B, Puget Sound. அடுத்த கேள்வி, தமிழ் இதழ்களில் தமிழில் தலைப்பிடுவதற்கு முன்னோடியாக இருந்தவர் யார்? தமிழில் தலைப்பிடுவதற்கு முன்னோடியாக இருந்தவர் யார்? பாரதியார். அடுத்த கேள்வி, சட்ட மேலவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் பெண்மணி. சட்ட மேலவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் பெண்மணி யார்? Answer option B, Muthulakshmi. அடுத்து, திருக்குறளில் பொருள்பால் டேஷ் அதிகாரங்களையும் டேஷ் இயல்களையும் கொண்டுள்ளது. 70 மற்றும் 3. ஆப்ஷன் பி ஆன்சர். ஓகேவா? கிறித்துவின் வளர்ப்பு தந்தையாகிய சூசையப்பர் எனும் யோசேப்பினை பாட்டுடை தலைவனாக கொண்டு பாடப்பட்ட நூல் எது? யோசேப்பினை பாட்டுடை தலைவனாக கொண்டு பாடப்பட்ட நூல் எது? தேம்பாவணி. அடுத்த கேள்வி, வரகரிசி சோறும் வழுதுணங்காய் வாட்டும் முரமுரெனவே புளித்த மோரும் திறமுடனே புல்வேலூர் பூதன் புரிவிருந்து இட்டான் இது எல்லா உலகும் பெறும் என்ற பாடலை இயற்றியவர் யார்? Answer option B, Avvaiyar. Avvaiyar. அடுத்த கேள்வி, கணிப்பொறியின் கதை, சிலிக்கன் சில்லு புரட்சி, அடுத்த நூற்றாண்டு ஆகிய புகழ்பெற்ற அறிவியல் நூல்களை எழுதியவர் யார்?
Option A Sujatha. அடுத்த கேள்வி, மலைதல் பொருள் தருக. மலைதல் பொருள் தருக. போரிடல். அடுத்த கேள்வி, குள்ள குளிர குடைந்து நீராடி என்று கூறியவர் யார்? ஆண்டாள். அடுத்த கேள்வி, எக்களிப்பு என்பதன் பொருள் என்ன? எக்களிப்பு பெருமகிழ்ச்சி. அடுத்து PV Narasimhan சட்டசபையில் முதல் முதலில் தமிழில் பேசியதை திருவிக எந்த இதழில் வெளியிட்டார்? தேசபக்தன். வெண்குடை இளங்கமுகு என்பதன் இலக்கண குறிப்பு. வெண்குடை இளங்கமுகு இதோட இலக்கண குறிப்பு பண்பு தொகைகள். அடுத்து பொதுப்பாயிரம் சிறப்பாயிரம் குறித்து எதில் விளக்கப்பட்டுள்ளது? பொதுப்பாயிரம் சிறப்பு பாயிரம் நன்னூல். அடுத்து இகழ்ந்தால் என் மனம் இறந்து விடாது என்ற தொடர் இடம்பெற்ற கவிதை தொகுப்பு எது? இகழ்ந்தால் என் மனம் இறந்து விடாது காலக்கணிதம். ம.பொ. சிவஞானம் அவர்களுக்கு தமிழக அரசு எங்கு சிலை அமைத்துள்ளது? ம.பொ. சிவஞானம் அவர்களுக்கு திருத்தணியில். சேர மன்னர்கள் 10 பேரின் சிறப்புகளை எடுத்தியம்பும் நூல் எது? சேர மன்னர்கள் 10 பேரின் சிறப்புகளை எடுத்தியம்பும் நூல் எது? Option A Pathitrupathu. அடுத்த கேள்வி, இயற்றமிழின் செழுமையையும் இசைத்தமிழின் இனிமையையும் நாடகத்தமிழின் எழிலையும் ஒருங்கே கொண்டு முத்தமிழ் காவியமாக திகழ்வது எது? முத்தமிழையும் காவியமாக கொண்டு திகழ்வது குற்றால குறவஞ்சி. அடுத்து வாரணம் எனும் சொல்லின் பொருள். வாரணம் எனும் சொல்லின் பொருள் என்ன? யானை. அடுத்த கேள்வி, மன ஒருமைப்பாடு மற்றும் கல்வியை பற்றி கூறியவர் யார்? விவேகானந்தர். கரங்கு பொருள் தருக. கரங்கு என்பதன் பொருள் ஒலிக்கும். இலா என்னும் உரையாடு மென்பொருளை உருவாக்கிய இந்திய வங்கி எது? இந்திய வங்கி பாரத ஸ்டேட் வங்கி. கலைகள் கல்வி கற்கும் இடங்களாக விளங்கியது எது? பள்ளிகள். அடுத்து யாருடைய படைப்புகளான துறைமுகம், கூனன், தோப்பு ஆகிய படைப்புகள் தமிழக அரசின் விருதுகளை பெற்றுள்ளன? தோப்பில் முகமது மீரான். உனதருளே பார்ப்பன் அடியனே என்று இறைவனிடம் கூறியவர் யார்?
Answer option A Kulasekara Alvar. அடுத்த கேள்வி, கம்பரை ஆதரித்த வள்ளல் யார்? கம்பரை ஆதரித்த வள்ளல் யார்? ஆப்ஷன் பி சடையப்ப வள்ளல். நிலைபெற்ற சிலை எனும் நூலின் ஆசிரியர். நிலைபெற்ற சிலை எனும் நூலின் ஆசிரியர் யார்? தமிழ் ஒளி. அடுத்து வியர்வை வெள்ளம் இலக்கண குறிப்பு தருக. வியர்வை வெள்ளம் இதோட இலக்கண குறிப்பு. ஆன்சர் ஆப்ஷன் ஏ உருவகம். அடுத்த கேள்வி, அறியாமை அறிவாற்றலின் மிகப்பெரிய எதிரி அல்ல, அது அறிவின் மாயையே என்று கூறியவர் யார்? Stephen Hawking. அகநானூற்றில் உள்ள பாடல்களின் எண்ணிக்கை என்ன? 400. கொஷினில் இருக்க ஆன்சர். 2 கிலோ குடு என்பது எவ்வகை ஆகுபெயர்? எடுத்தலளவை ஆகுபெயர். பூவணி கொண்டன்றால் புறவே பேரமர் கண்ணி ஆடுகம் விரைந்து என்ற அடிகள் இடம்பெற்ற நூல் எது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஐங்குறுநூறு. அடுத்த கேள்வி, அரசு உவா பொருள் தருக. அரசு உவா என்பதன் பொருள். ஆன்சர் ஆப்ஷன் சி பட்டத்து யானை. அரசு உவா என்பதன் பொருள் பட்டத்து யானை. பரஞ்சோதி முனிவர் எங்கு பிறந்தார்? பரஞ்சோதி முனிவர் எங்கு பிறந்தார்? வேதாரண்யம். நன்மொழி இலக்கண குறிப்பு தருக. நன்மொழி இலக்கண குறிப்பு தருக. ஆப்ஷன் டி ஆன்சர் பண்பு தொகை. நன்மொழிக்கு இலக்கண குறிப்பு பண்பு தொகை. முதல் மழை விழுந்ததும் மேல்மண் பதமாகிவிட்டது, வெள்ளி முளைத்திடுது விரைந்து போ நண்பா, காளைகளை ஓட்டி கிடுக்கிச்செல் முன்பு எனும் கவிதையை எழுதியவர் யார்? கூ.ப. ராஜகோபாலன். கற்கின் புதுமலர் முற்பயந்தா அங்கு என்ற பாடல் பயின்று வரும் நூல் எது?
குறுந்தொகை. அடுத்த கேள்வி பார்க்கலாமா? ராமலிங்க அடிகளார் எழுதிய உரைநடை நூல் எது? மனுமுறை கண்ட வாசகம். அடுத்தது, ஆனந்தரங்கன் கோவை எனும் நூலின் ஆசிரியர். ஆனந்தரங்கன் கோவை எனும் நூலின் ஆசிரியர் யார்? Answer Thyagaraya Desikar, option B. அடுத்த கேள்வி, தேசிய விருதினை பெற்ற முதல் தமிழ் படம் எது? தேசிய விருதினை பெற்ற முதல் தமிழ் படம் மலைக்கள்ளன். மலைக்கள்ளன். அடுத்து, அக்னிச்சிறகுகள் எனும் நூலின் ஆசிரியர் யார்? அக்னிச்சிறகுகள் எனும் நூலின் ஆசிரியர் அப்துல் கலாம். கண்ணதாசனின் இயற்பெயர் என்ன? கண்ணதாசனின் இயற்பெயர் முத்தையா. உடம்பொடு இல்லாதவர் வாழ்க்கை குடங்கருள் பாம்பொடு உடன் உறைந்தற்று என்ற குறட்பாவில் பயின்றுள்ள அணி? உவமை அணி.